ஐஸ்வர்யா ராய் எல்லாம் இல்லை, thuglife படத்துல கமலுக்கு யாரு ஜோடி? கடுப்பாக்கிய maniratnam. பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை இயக்கிய maniratnam இத்தனை ஆண்டுகளாக புத்தக விற்பனையில் நம்பர் 1 இடத்தை பெற்று வந்த பொன்னியின் செல்வன் நாவல் இந்த ஆண்டு விற்பனையில் பெரும் சரிவை சந்தித்ததாக ஒரு பக்கம் விமர்சனங்கள் கிளம்பியுள்ளன. பொன்னியின் செல்வன் பர்னிச்சரை எந்த அளவிற்கு உடைக்க முடியுமோ அந்த அளவிற்கு உடைத்து விட்டார் maniratnam. இந்த நிலையில் அடுத்ததாக kamalhaasan ஐ வைத்து thuglife படத்தை இயக்க ஆரம்பித்துள்ளார். எச் வினோத் இயக்கத்தில் அடுத்த படத்தில் நடிக்கப் போவதாக அறிவித்திருந்த kamalhaasan தற்போது அஜித் போல அந்த படத்தை டிராப் செய்துவிட்டு thuglife படம் பக்கம் வந்துவிட்டார். maniratnam இயக்கத்தில் kamalhaasan நடிக்க உள்ள thuglife படத்தில் த்ரிஷாவுடன் இணைந்து நயன்தாரா நடிக்க உள்ளார் என முதலில் தகவல்கள் வெளியாகின. ஆனால் அதன் பின்னர் இந்த படத்தில் நயன்தாரா நடிக்கவில்லை என்பது ஆன்போர்டு அறிவிப்பு மூலமாக உறுதி செய்யப்பட்டது. இதுவரை kamalhaasan உடன் நயன்தாரா இணைந்து நடிக்கவே இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை த்ரிஷா இணைந்த நிலையில் நயன்தாராவுக்கு பதிலாக ஐஸ்வர்யா ராய் kamalhaasan உக்கு ஜோடியாக நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் கடைசியில் ஐஸ்வர்யா ராய் நடிக்கவில்லை. ஐஸ்வர்யா லக்ஷ்மி தான் இந்த படத்தில் இணைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் லேட்டஸ்ட் அப்டேட்டாக thuglife படத்தில் உலகநாயகன் kamalhaasan உக்கு ஜோடியே இல்லை என்கிற திடுக்கிடும் தகவல் தற்போது கசிந்து தீயாக பரவி வருகிறது. நடிகை த்ரிஷா மற்றும் ஐஸ்வர்யா லக்ஷ்மி இருவரும் உள்ள நிலையில் இருவருமே கமலுக்கு ஜோடி இல்லை என்றும் மற்ற இரு இளம் நடிகர்களுக்குத்தான் அவர்கள் இருவரும் ஜோடி என்றும் கூறுகின்றனர். thuglife படத்தில் மலையாள நடிகர் துல்கர் சல்மான் கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறார். அவருக்குத்தான் இந்த படத்தில் த்ரிஷா ஜோடியாக நடிக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நடிகர் ஜெயம் ரவிக்கு பொன்னியின் செல்வன் படத்தில் பூங்குழலியாக நடித்த ஐஸ்வர்யா லக்ஷ்மி ஜோடியாக நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த படத்தில் kamalhaasan உக்கு வில்லனாக பிரபல மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ் நடிக்க உள்ளதாகவும் கூறுகின்றனர். இவர்களை தவிர்த்து மேலும் சில முக்கிய நடிகர்களும் thuglife படத்தில் இடம்பெறுவார்கள் என கூறுகின்றனர். இன்று தொடங்கியுள்ள thuglife திரைப்படத்தின் படப்பிடிப்பு 3 மாதத்திற்குள் நிறைவடையும் என்றும் பேச்சுக்கள் அடிபட்டு வருகின்றன. தக்ஸ் என்றாலே கொள்ளைக்காரர்கள் என்ற பொருள் உண்டு. தக்கீஸ் என்று அழைக்கப்பட்ட கூட்டத்தை தான் ஆங்கிலேயர்கள் தக்ஸ் என அழைத்துள்ளனர். தக்ஸ் ஆஃப் இந்தோஸ்தான் எனும் பாலிவுட் படத்தில் அமிதாப் பச்சன், அமீர் கான் நடித்திருந்தனர். ஆனால் அந்த படம் பெரிய தோல்வியை தழுவியது. பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் சொதப்பிய நிலையில் maniratnam பல ஆண்டுகளுக்கு பிறகு kamalhaasan உடன் இணையும் படத்தை ஹிட்டாக்க வேண்டும் என்பதற்காக வித்தியாசமான கதையை படமாக்கி வருகிறார் என கூறுகின்றனர்.